குஷி குஷியா இருக்கிறீங்களா சிஸ்டர்?
சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கேன்.
ஓகே. இன்னைக்கு வந்து யோபு அதிகாரம் முப்பத்தி ஒன்பது ஆல்மோஸ்ட் முடிவுக்கு வந்துட்டோம். ஸோ ஆரம்பத்துல இருந்து என்ன நடந்ததுன்னா, யோபு ரொம்ப எல்லாத்துலயும் உயர்ந்தவனாக பணக்காரனாக ஆஹ் இருக்கிறான். ஆஹ் ஸோ அளவற்ற செல்வம், நிறைய குழந்தைங்க, எல்லாத்தையும் ஒரே நாள்ல இழக்கிறான். அவனுடைய உடல் ஆரோக்கியமும் இழக்கிறான். ஏன்னா கடவுள் சாத்தானை அனுப்புறார் அவனை சோதிக்கிறதுக்காக. எல்லாத்தையும் இழந்தாலும் ஆஹ் அவன் வந்து அதாவது நோய் வர்ற வரைக்கும் கடவுளை வந்து மகிமைப்படுறான். அதுக்கப்புறம் கடவுளை குறை சொல்றான். இது வந்து நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியாது. ஏன் தெரியாதுன்னா, யோபு அதிகாரத்துல மட்டும்தான் இது இருக்குது. மற்ற அதிகாரங்கள்ல, அதை மற்ற புஸ்தகங்கள்லயும் இது இருக்கும் யோபுடைய கதை. ஆனா அதுல வந்து யோபுடைய நெகட்டிவ் சைடு இருக்காது. யோபு புஸ்தகத்துல மட்டும்தான் அவனுடைய நெகட்டிவ் சைடு இருக்குது. அவனும் கடவுளை என்ன குறை சொல்றான்னா, நான் நல்லவன் தானே, ஏன் கடவுள் என்ன இப்படி சோதிக்கிறாரு, அவரை யாரு கேட்கறது, அவர் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவாரு. உடனே அவருடைய ஃப்ரெண்ட் வந்து, தம்பி நீ அப்படிலாம் கடவுளை தப்பா சொல்லாத, நான் சொல்றேன் பாரு கரெக்டா சொல்றேன், அவரு அவர் இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணுவாரு. இன்னொருத்தன் வரான், ஏய் நீயும் தப்பா சொல்ற, நான் சொல்றேன் பாரு, அவரு அவர் இஷ்டத்துக்கு பண்ணுவாரு. இன்னொருத்தன் புதுசா ஒருத்தன் வரான். அதாவது நாலு குடிகாரனுங்க பேசுற மாதிரி இருக்கும். சரி இவனுங்க தான் இப்படின்னா பார்த்தா கடவுளுமே வந்து அப்படி பேசுற மாதிரி இருக்கும். ரொம்ப கொடுமை. இதுல என்னன்னா, ஏய் நீ பைபிளை படிச்சுட்டு வாடான்னுவாங்க. நாங்க பைபிளை படிச்சதுனால தான் அதை சொல்றோம். படிக்காம இருக்கனால தான் உங்களுக்கு வேற ஏதோ இருக்குதுன்னு தெரியுது. எனக்குமே அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா யோபு எனக்கு ரொம்ப பிடித்த கேரக்டர் இதுக்கு முன்னாடி புஸ்தகத்துல படிக்கும்போது. இதுல படிக்கும்போது அப்படி ஒரு சுயநினைவுல எழுதி இருக்கிற மாதிரியே இருக்காது பாக்குறதுக்கு. ஆனாலும் அதுல சில ரகசியங்கள் இருக்குது. அதனால நம்ம ஜலிச்சு எடுக்க வேண்டியதா இருக்கு, எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்ட்டு. சரி, அதுவும் பிரம்மகுமாரிகள் மூலமாக இறைவன் கொடுக்குற நேரடி ஞானத்தை கேட்டுட்டு இதை படிக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும், சொக்க தங்கத்தை பார்த்துட்டு எங்கேயாவது மண்ணுல ஸ்லைட்டா ஒட்டிக்கிட்டு இருக்குதா அப்படின்னு ஜலிப்பாங்களே, அந்த மாதிரி இருக்குது. சரி, இதுல என்னன்னா ஆஹ் இது படிங்களாம் முப்பத்தி ஒண்ணா முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம்.
வரையாடுகள் ஈனுங் காலத்தை அறிவாயோ? மான்கள் குட்டி போடுகிறதைக் கவனித்தாயோ? அவைகள் சினை.
இப்ப இத இத இதை யார் சொல்றான்னா கடவுள் சொல்றாரு. கடவுள் வந்துட்டாரு. இப்ப அவனுங்க அடிச்சுக்கிட்டு அடிச்சுட்டு இருக்கும்போது கடவுளே வந்துட்டாரு. இப்ப கடவுள் வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்க. இதேதான் அவருடைய சுயத்தம், அவரெல்லாம் யாரு தெரியுமா, அவரெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது தெரியுமா அப்படின்ட்டு யோபு சொன்னான். அதே தான் ஃப்ரெண்ட் சொன்னா. இப்ப கடவுளே வந்து சொல்றாரு, ஏய் நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நீ பண்ணிடுவியா, பேர் ஆடு வந்து எவ்வளவு நாள் குட்டி போடணும்னு உனக்கு தெரியுமா? அதான் தெரியுமே இப்ப எல்லாருக்கும். அப்ப தெரிஞ்சிச்சுன்னா கடவுள் இல்லைன்னு அர்த்தமா? அப்படிதான் இருக்கும் இது ஃபுல்லாவே. சரி, ஆஹ் மான்கள் குட்டி போடுறத பார்த்து இருக்கிற, அப்ப பார்த்துட்டா கடவுள் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருமே பார்த்தது கிடையாது, அது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். பார்த்து இருக்கிறோமே, இப்ப எல்லாத்தையும் தான் யூடியூப்ல போடுறானுங்களே இல்லையா? சரி, அது ரெண்டாவது.
அவைகள் வருகிற மாதங்களை நீ எண்ணி அவைகள் ஈனும் காலத்தை அறிவாயோ?
ம்.
அவைகள் நொந்து
ம், எத்தனை மாசத்துல அது குட்டி போடுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. தெரியாது, அது கஷ்டமா? எல்லாத்துக்கும் தான் இப்ப கண்டுபிடிக்கிறோம். சரி, ஓகே. மூணாவது.
அவைகள் நொந்து குலைந்து தங்கள் குட்டிகளை போட்டு தங்கள் வேதனைகளை நீக்கிவிடும்.
ம், குட்டி போட்ட உடனே குட்டி போட்ட குட்டி போட்ட உடனே அதோடைய வேதனை நீங்கிடும்னு கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு கடவுள் வந்திருக்கிறார்.
அவைகளின் குட்டிகள் பல
அது மனுஷனுக்கு தெரியாத குட்டி போட்டா வேதனை நீங்கிடும்ட்டு, எந்த விலங்கா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும். சோ இது என்னன்னா கடவுளுக்கு மகிமை பாடுற மாதிரி நிந்தனை தான் பண்ணி வச்சிருக்கிறாங்க எல்லா மதத்திலையும். இதுல கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, ஓகே. நாலாவது.
அவைகளின் குட்டிகள் பலத்து வனத்திலே வளர்ந்து அவைகள் அவைகள் அண்டைக்கு திரும்ப வரமா வராமற் போய்விடும். காட்டுக்கழுதையை தன்னிச்சையாய் திரிய விட்டவர் யார்? அந்த காட்டுக்கழுதையின் கட்டுகளை அவிழ்த்தவர் யார்?
சோ இப்ப இந்த குட்டி மான் குட்டி இதெல்லாம் போட்டு வளர்ந்து திரும்ப தாய்கிட்ட வராது. சோ இதெல்லாம் வந்து என்னுடைய மகிமை, நான் தான் அப்படி பண்ணேன், நான் தான் அப்படி பண்ணேன். இத மாதிரி மகிமைக்குரிய விஷயம் என்ன இருக்குது இல்லையா? சோ மொத்தத்துல என்ன தடுக்கி விழுந்தாலும் அது கடவுள் தான் காரணம் அப்படின்னு ஒண்ணு மைண்ட்ல எல்லா மதத்திலையும் பதிவாயிடுச்சு. அதுதான் இங்க வெளிப்படுத்துது. அதே மாதிரி ஆஹ் காட்டுக்கழுதை எல்லாம் தனியா இருக்குதாம், நம்மள மாதிரி குடும்பமா வீடு கட்டிட்டு இல்லையா. சோ அதெல்லாம் யார், நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்றாராம் கடவுள். ஆஹ் அடுத்தது சிஸ்டர்.
நான் வனாந்தரத்தை வீடாகவும் உவர் நிலத்தை வாசஸ்தலமாகவும் கொடுத்தேன்.
இல்ல, அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அந்த அஞ்சாவதுல அந்த காட்டுக்கழுதையின் கட்டுகளை அழி யார் கட்டு கட்டு போட்டு வச்சிருக்கிறவங்க அதை மட்டும் சுதந்திரமா நான் தான் விட்டேன் தெரியுமா, அதோ பாரு கிளி பறக்குது பாரு, அவ்வளவு ஹைட்ல யார் பறக்க விட்டா, நான் தான் பண்ண தெரியுமா. கடவுள் இப்படி, அதாவது கடவுளுடைய மகிமை என்னன்னு தெரியாததுனால பாக்குறதெல்லாம் கடவுளுடைய மகிமைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லா மதத்திலையும் உள்ளதுதான் இது. சோ உண்மையில அவருடைய மகிமை என்னன்றதை நாம சொல்றோம். சரி, ஏன்னா இதெல்லாம் பார்த்தோன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாம தான் போவோம் ஒரு மனுஷனுக்கு. அதான் விஷயமே. ம், சொல்லுங்க சிஸ்டர்.
அதற்கு வீடாகவும் உவர் நிலத்தை வாசஸ்தலமாகவும் கொடுத்தேன். அது பட்டண
விலங்குகளுக்கு வந்து காடுதான் வீடாம். சோ இதை வந்து கடவுள் கொடுத்தாரு அப்படின்றாங்க. ஏழாவது.
பட்டணத்தின் இரைச்சலை அலட்சியம் பண்ணி ஓட்டுகிறவனுடைய கூக்குரலை மதிக்கிறதில்லை.
உம்.
அது மலைகளிலே தன் மேய்ச்சலை கண்டுபிடித்து சகலவித பச்சை பூண்டுகளையும் தேடித் திரியும். காண்டாமிருகம் உன்னிடத்தில் சேவிக்க சம்மதிக்குமோ?
சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி ஆஹ் இது என்னன்னா பட்டணத்து சவுண்ட் எல்லாம் அது கண்டுக்கிறதே கிடையாது.
அது உன் முன்னிலைக்கு முன்பாக இறந்தால்.
அது பாட்டுக்கு போடான்னு காட்டுலயே மேயுமா. ஆஹ் அதுக்கு தேவையான பூண்டுகளை தேடி தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். ஆனா இதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அதுக்கும் ஆஹ் பைபிள் புதிய ஏற்பாடுல கூட காக்கைக்கும் குருவிக்கும் அடுத்த வேளை உணவை கடவுள் கொடுக்கிறாருல்ல, நீ ஏன் அதை தேடி உன் நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கிறன்னு இருக்கும். சோ அது அதுக்கான அர்த்தம் வேற, ஆழமான அர்த்தம் வேற. அப்படின்னா சம்பாதிக்காம கம்முன்னு உட்கார்ந்துட்டு இருன்னு அர்த்தம் கிடையாது. சரி, ஆஹ் ஒன்பதாவது படிங்க சிஸ்டர்.
மிருகம் உன்னிடத்தில் சேவிக்க சம்மதிக்குமோ? அது உன் முன்னணைக்கு முன்பாக இறந்த இர ராத்தாங்கும் ராத்தங்குமோ?
ரா தங்குமோ? ம் நைட்டு வந்து உன் வீட்டுல வந்து தங்குமா? இப்ப மாடு, நாய் இதெல்லாம் நீ சொன்னா கேட்கும். அந்த மாதிரி அது கேக்குமா? அதுக்கு காரணம் நான் தான். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இல்லையா? சொல்லுங்க சிஸ்டர்.
படைசால்களை உழ நீ காண்டாமிருகத்தைக் கயிறு போட்டு ஏரிலே பூட்டுவாயோ? அது உனக்கு இசைந்து பரம்படிக்குமோ?
அதான் இதெல்லாம் மாடு செய்யற வேலை இல்லையா? ஏறு உழுறது, பரம்படிக்கிறது, இதெல்லாம் காண்டாமிருகம் பண்ணுமா? சோ அதாவது அது அதுதான் பண்ணுன்ட்டு நான் தான் வகுத்து வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ம் சொல்லுங்க சிஸ்டர்.
அதிக பெலமுள்ளதென்று நீ நம்பி அதனி அதனிடத்தில் வேலை வாங்குவாயோ?
கரெக்ட் தான். அதுக்கு பலம் இருக்குதுன்றதுனால நீ இந்த வேலைக்கெல்லாம் சொன்னா அது பண்ணுமா அப்படின்னு கேக்குறாரு. ம்
தானியத்தை அது உன் வீட்டில் கொண்டு வந்து உன் களஞ்சியத்தில் சேர்க்கும் என்று நீ அதை நம்புவாயோ?
ம். மாடு வந்து பண்ணும். மாட்டு வண்டியில போட்டு விட்டீங்கன்னா கரெக்டா எடுத்துட்டு வந்து கொடுத்துடும். அது மாதிரி காண்டாமிருகம் பண்ணுமா? உன்னால் நம்பி இருக்க முடியுமா? சோ இதெல்லாம் கடவுளுடைய மகிமையா. சரி, அடுத்தது.
தீக்குருவிகள் தங்கள் செட்டைகளை அசைவாட்டி ஓ ஓடுகிற ஓட்டம் நாரை தன் செட்டைகளாலும் இறகுகளாலும் பறக்கிறதற்குச் சமம் சமானமல்ல அல்லவோ?
ஏதோ தீக்குருவிகள்ன்றாங்க, அது என்னன்னு தெரியல. நாரை பறக்கிற வேகத்துக்கு அது பறக்குமா? சரி.
அது தன் முட்டைகளைத் தரையிலே இட்டு அவைகளை மணலிலே அனலுறைக்க வைத்துவிட்டுப்போய், கால் மிதிபட்டு உடைந்து போம் என்பதையும் காட்டு மிருகங்கள் அவைகளை மிதித்துவிடும் என்பதையும் நினைக்கிறதில்லை. அது தன் குஞ்சுகள் தன்னுடையதல்லாததுபோல அவைகளைக் காக்காத கடின குணமுள்ளதாயிருக்கும். அவைகளுக்காக அதற்குக் கவலையில்லாதபடியினால் அது பட்ட வருத்தம் விரு விருதாவாம்.
இது வந்து இல்ல, இது வந்து அதாவது இயற்கையில் உள்ள ஆச்சரியமான விஷயங்களை சொல்றாங்க.
தேவன்.
என்னன்னா முட்டையை வந்து தரையில போட்டு, இப்ப இதுவும் ஆமை கூட அப்படிதான். ஆஹ் கடல்ல இருந்து தரைக்கு வந்து முட்டை போட்டு போயிடும். எல்லாமே அப்படித்தான். தவளை பெரும்பாலும் முட்டை போடுற இனங்கள் வந்து அப்படிதான் இருக்கும். ஒரு சிலதான் அடக்காக்கும், பாம்பு, கோழி இதெல்லாம். ஆனா அடக்காக்குறது கூட கொஞ்ச நேரத்துக்கு அப்படி பாதுகாக்கும். ஆஹ் கருடன் கிட்ட இருந்து பாதுகாக்கும். ஆஹ் நாய் கூட அதோடைய குட்டியை வந்து பாதுகாக்கும், வேற யாரையும் நெருங்க விடாம. ஆனா எவ்வளவு நாளைக்கு? கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், கண்டுக்காது. இது வந்து ஆச்சரியமா தான் இருக்கும் இயற்கையில. ஆனா மனிதனுக்கு மட்டும் அது இல்லை இல்லையா? கடைசி வரைக்கும் என்னுடையவர்கள் என்னுடையவர்கள்னே அவன் ஒரு கண்ணதாசன் பாட்டு வர மாதிரி, இதெல்லாம் மனதினால் வந்த நோயடா அப்படின்ற. அது உண்மைதான், அதுவும் கூட. சோ அது வந்து என் குட்டியே இல்லைன்ற மாதிரி அது கடின குணமுள்ளதாக இருக்கும். சோ அது ஒரு குணாதிசயம், அதை கடவுள் சொல்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது வேணா ஒண்ணு, இதுல ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னா, அந்த மாதிரி நீ ஏன் இல்லை?
அது படைப்பு, உன்னுடைய படைப்புன்றாரு கடவுள். இவங்க வந்து இவங்களுக்கு அது தெரியாது, கிறிஸ்தவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு வந்து தெரியாது, நம்முடைய படைப்பு தான் அதுன்னு தெரியாது, கடவுளுடைய படைப்புன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கடவுள் எதையும் படைக்கிறது கிடையாது, நாமளும் எதையும் படைக்கிறது கிடையாது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஆஹ் கடவுள் படைப்பவர்னா அவருடைய குழந்தை நாம மாஸ்டர் படைப்பவர்ன்றார். இப்ப படைக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கமா இருந்து அடுத்த பாதி நரகமாகுது. கடைசி நூறு வருடம் இறைவன் வரார் அவருடைய இருப்பிடமாகிய பரலோகத்தை விட்டு. அது செம்பொன் நிறமான ஒளி உலகம். இதை தான் பரந்தாமம் இந்து மதத்திலையும் சொல்றாங்க. இங்கதான் கடவுள் இருக்கிறார், அவருடைய பேரு சிவன், அவரை அப்பா பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் அல்லான்னு முஸ்லிம்களும் சொல்றாங்க. கடவுள் ஒருத்தர் தான். கடைசி நூறு வருடம் வந்து இந்த ரகசியத்தை சொல்றாரு. இப்ப உலகம் ரொம்ப மோசமான நிலை, காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரத்துல மூழ்கி இருக்கு. ஆனா சொர்க்கத்துல இதெல்லாம் என்னன்னே தெரியாது. எப்படி அப்படி மாறுறாங்கன்னா, இந்த கடைசி நூறு வருடம் இறைவன் ஞானத்தை கொடுத்து அப்படி மாத்திடுவார். இந்த குணத்தை எடுத்து அடுத்து ஜென்மம் எடுக்கும்போது இதே பூமி சொர்க்கமா மாறிடும். இதுதான் கடவுளுடைய படைப்பு. கடவுள் மட்டும் இல்ல, நாமளும் சேர்ந்துதான் அதை படைக்கிறோம். ஏன்னா இந்த ஞானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கறது மட்டும் இல்ல, தூய்மையாகி தூய்மையின் அதிர்வலைகளை பரவ செய்யறதன் மூலமாக வாயு மண்டலமே தூய்மையாக மாத்துறோம் சொர்க்கத்திற்குரியதாக. சோ அதனால அந்த மாஸ்டர் படைப்பவர் நாம. அதனால கடவுள் சொல்றாரு, உங்களுடைய படைப்பே பற்று இல்லாமல் இருக்க முடியுது இல்ல, உங்களுக்கு ஏன் அந்த பற்று அப்படிங்கிற செய்தி இங்க ஒளிஞ்சு இருக்குது அப்படிங்கிறத யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஓ, இது இதெல்லாம் சூரியன் வருவது யாரு, சந்திரன் மறைவது யாராலே, எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் தானே. இது வந்து அஞ்ஞானிகள் பேசு இல்லையா? சோ கடவுள் வந்து சொல்லும் போதுதான் இது தெரியுது, அதெல்லாம் தானாதான் நடந்துட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு அடிக்கிற மாதிரி வெயிலோ கடுமையான குளிரோ சொர்க்கத்தில் இருக்காது. ஏன்னா உங்களுடைய குணம் மாறின உடனே அது சதா காலமும் வசந்த காலமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, பதினேழு சிஸ்டர்.
தேவன் அதற்கு புத்தியை கொடாமல் நாணத்தை ஞானத்தை விலக்கி வைத்தார்.
ஆக்சுவலா அது புத்திசாலியா தான் இருக்குது, நாம தான் முட்டாளா இருக்கிறோம் இல்லையா?
அது செட்
அது கரெக்டா தான் இருக்குது. உம் ஏன்னா தேவையான நேரம் இப்ப குழந்தையா இருக்கும்போது அதுக்கு பாதுகாப்பு தேவை, வளர்ந்தப்புறம் தேவை இல்லையே. உம் சரி.
அது செட்டை விரித்து எழும்போது குதிரையையும் அதின்மேல் ஏறியிருக்கிறவனையும் அலட்சியம் பண்ணும். குதிரைக்கு நீ வீரியத்தை கொடுத்தாயோ? அதன் தொண்டையில் குமுறலை வைத்தாயோ? ஒரு வெட்டுக்கிளியை மிரட்டுகிறது போல அதை மிரட்டுவாயோ? அதனுடைய நாசியின் செருக்கு பயங்கரமாய் இருக்கிறது.
உம் அப்ப பாருங்க, இந்த பறவைய சொல்றாங்க. அந்த ஒரு பறவை வந்து எதிர குதிரை வந்தாலும் அது கண்டுக்காது, அது ஒண்ணும் பயந்துட்டு போகாது. ஒரு குதிரையில ப படை வீரன் வரான்னா அது ஒண்ணும் பயப்படாது. அதே மாதிரி குதிரையை பத்தி சொல்றாரு. குதிரையினாலே அது அந்த வேகம் இல்லையா, அதோடைய அந்த குரலே ஒரு மாதிரி இருக்கும், ஹேன்னு ஒரு மாதிரி கிணைக்கும். அதை நீயா கொடுத்த, உன்னால கொடுக்க முடியுமா? நான் தான் கொடுத்தேன் பாரு. சோ இது கடவுளுடைய மகிமை கிடையாது.
துக்கமா இருக்கிற உலகத்தை சுகம் நிரம்பி சொர்க்கமா மாத்துறது தான் அவருடைய மகிமை. தெரியாததுனால எப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க, கொடுமையா இருக்குது. ஆஹ் அதே மாதிரி குதிரையை நீ வெட்டுக்கிளி மிரட்டுற மாதிரி மிரட்டிட முடியுமா? சோ அது அந்த மூக்கணாங்கயிறு இல்லையா, அதை பிடிச்சிதான் அதோடைய கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. இருபத்தி ஒண்ணு படிங்க சிஸ்டர்.
அது தரை காலடித்து தன் பலத்தில் களித்து ஆயுதங்களை தரித்தவருக்கு எதிராக புறப்படும்.
உம் எதிர கத்தியோட வந்தாலும் அது பயப்படாது. அதுக்கு ஒரு காரணம் வந்து கண்ணு கடவா கடிவாளமும் போட்டுருவாங்க. மேபி பார்த்தா பயப்படாலும் பயப்படும். அதுக்குதான் தெரியாது எதிர யாரு இருக்கிறாங்கன்ட்டு. ம் சொல்லுங்க.
வாங்காமலும் பட்டயத்துக்கு பின்வாங்காமல் பின்வாங்காமலும் இருந்து பயப்படுதலை அலட்சியம் பண்ணும்.
உம் ஏன்னா அது பயந்துட்டு போயிடுச்சுன்னா இவன் எப்படி சண்டை போட முடியும்?
அம்பலா
ம் சொல்லுங்க சிஸ்டர்.
தூரியும் மின்னுகிற ஈட்டியும் கேடகமும் அதின்மேல் கலகலக்கும் போது கர்வமும் மூர்க்க மூர்க்கமும் கொண்டு தரையை விழுங்கிடு விழுங்கி விடுகிறது போல் அனுமானித்து எக்காளத்தின் தொனிக்கு அஞ்சாமல் பாயும்.
ம் சத்தம்.
எக்காளம் தொனிக்கும் போது அது நிகி என்று கனைக்கும். யுத்தத்தையும் படைத்தலைவரின் ஆர்ப்பரிப்பையும் சேனைகளின் ஆரவாரத்தையும் தூரத்திலிருந்து மோப்பம் பிடிக்கும்.
உம் சோ இதெல்லாம் அந்த குதிரைக்கு ஒரு இல்ல விசேஷங்கள் அத்தனையும் நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு கடவுள் சொல்ற மாதிரி கடவுளை நிந்தனை பண்றாங்க. கடவுள் சொல்றாரு, ஏண்டா விலங்குக்கு ஆறு அறிவு இருக்குதா, நான் சொல்றது புரியுமா? உனக்கு நான் ஞானத்தை கொடுக்கிறேன், இதன் மூலம் உன் குணத்தை நீ மாத்துற, இந்த குணம் ஒட்டுமொத்த உலகத்தையும் மாத்தும், சதோபிரதானமா மாத்தும். மனிதர்கள் இன்னைக்கு கோபம், காமம் இதுலெல்லாம் அதிகமாகிறதுனாலதான் இயற்கை சீற்றம் வருது. அங்க வைப்ரேஷனை மாத்துது. நம்ம குணம் மாறிடுச்சுன்னா வைப்ரேஷன் நல்லாயிடும், தானாகவே அது சொர்க்கமாக மாறிடும். இதுதான் கடவுளுடைய மகிமை. ஏன்னா இதை தான் நமக்கு கத்துக் கொடுக்கிறார். சொல்லுங்க சிஸ்டர். இருபத்தி ஆறு.
உன் புத்தியினாலே ராஜாளி பறந்து தெற்குக்கு எதிராக தன் செட்டைகளை விரிக்கிறதோ? உன் கற்பனையினாலே கழுகு உயரப் பறந்து உயரத்திலே தன் கூட்டை கட்டுமோ? அது கன்மலையில்.
ஸோ இதை முக்கியமா ஆஹ் என்னன்னா, உன் புத்தினால அது பறக்குமா, உன் கற்பனையினால கழுகு உயர உயர பறக்குமா? அதாவது என்ன, உன்னால எதுவுமே பண்ண முடியாதுடா. இதுதான் இங்க சொல்லியிருக்கிறது. கடவுள் சொல்றாரு, உன்னால முடியலன்னா என்ன முடியும்? அப்ப பாருங்க, கடவுள் சொல்றதுக்கும் இந்த மதங்கள் சொல்றதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. அதனாலதான் மதத்திற்கும் கடவுளுக்கும் சம்மந்தம் இல்லை. கடவுள் என் குழந்தைய மாதிரி உயர்ந்தவர் யாரும் இல்லைன்னு சொல்றாரு. ஆனா மதங்கள் என்ன சொல்றது, உன்ன மாதிரி கீழானவன் யாரும் கிடையாதுன்னு சொல்லுது. கடவுளே அதான் சொல்றாரு, உன்னால இதெல்லாம் பண்ண முடியுமா? ஆனா கடவுள் சொல்றாரு, உன் மனதினால் எதுவும் பண்ண முடியும். இது புதிய ஏற்பாட்டுல அது வெளிப்படுது. இயேசு சொல்றாரு, ஒரு மலையை பார்த்து பேர்ந்த அப்பால போன்னு நீ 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 கடுகளவு விசுவாசத்தோடு சொன்னாலும் அது நடக்கும். அப்ப முரண்படுது பாருங்க இதுக்கும் அதுக்கும், இல்லையா?
சோ மனதுக்கு அந்த சக்தி இருக்குதானா கடவுள் சொல்றாரு இருக்குது. இங்க இருந்து அமெரிக்காவில இருக்கிறவனுக்கு கூட உங்களால மெசேஜ் கொடுக்க முடியும் மனதுனால. ஆனா அதுக்கு உங்க மனம் தூய்மையா இருக்கணும். ஒரு நெகட்டிவ் எண்ணம், வீணான எண்ணம் எதுவுமே மைண்டுக்குள்ள விடக்கூடாது. அப்ப முடியுன்றார். கடைசி நேரத்துல அப்படிதான் நம்ம சக்தி கொடுக்கும். அங்க நடக்கிறது உங்க கண்ணு முன்னாடி நடக்கிற மாதிரி உங்களுக்கு காட்சி கிடைக்கும். அப்ப ஒருத்தன் மேல ஒண்ணு விழுதுன்னா அப்படி நவுருன்னு நீங்க நினைப்பீங்க, டக்குன்னு அவன் நவருவான். அவனை அறியாம ஆச்சரியமா இருக்கும். நவுந்தவொடனே அந்த இடத்துல பொத்துன்னு ஏதாவது விழும். சோ மனதுனால அது முடியும். இது உங்களுக்கு தெரியல. சரி, அடுத்தது சிஸ்டர் இருபத்தி எட்டு.
அது கன்மலையிலும் கன்மலையின் சிகரத்திலும் அரணான ஸ்தலத்திலும் தங்கி வாசம் பண்ணும். அங்கே இருந்து இரையை நோக்கும். அதன் கண்கள் தூரத்திலிருந்து அதை பார்க்கும். அதன் குஞ்சுகள் இரத்தத்தை உறிஞ்சும். பிணம் எங்கேயோ அங்கே கழுகு சேரும் என்றார்.
இது ஒரு விதத்துல கடவுள் இதை நான் படைத்தேன், நான் உயர்ந்தவன் சொல்றதும் அர்த்தம் வருது. இன்னொன்னு, அந்த கழுகு குதிரை அளவுக்கு கூட நீ எதுக்கும் தகுதி இல்லாதவன் சொல்ற மாதிரி வருது. உன்னால அது முடியுமா? கழுகு பாரு பறக்குது பாரு, உன்னால முடியுமா? இல்லையா? மனிதர்களுக்கு வந்து கடவுளை பற்றி புரிதல் இல்லாதனால அப்படிதான் நினைப்பாங்க. சே அதெல்லாம் இருக்குது, நம்மளாம் ஏமாத்துறோம். அரவிந்த் சாமி சொன்னாரு, இந்த யூனிவர்ஸ் எவ்வளோ பெருசு, அதுல பூமி ஒரு சின்ன துகள், அதுல நீங்க இருக்கிறதே தெரியாது. பணிவை வர வைக்கிறதுக்காக எப்படி சொல்றாங்க. சோ அது உண்மை கிடையாது. இல்ல, நீ உயர்ந்தவன் தான், பணிவா இருக்கிறதுனாலதான் நீ உயர்ந்தவன் கடவுள் சொல்றாரு. நீ இப்ப தாழ்ந்தவன் ஆனதுக்கு காரணம் அந்த பணிவு போயிட்டு அந்த இடத்துல அகங்காரம் வந்துச்சு. மீண்டும் உயர்ந்தவன் ஆகு, அதுதான் உன்னுடைய தர்மம் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதுல உங்களை ஆத்மா, அதாவது உயிர், அது புருவமத்தில நட்சத்திரமா ஜொலிக்கிறனால தான் இங்க பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்கு. அந்த ஆத்மான்ற உணர்வுலயே சொர்க்கத்துல இருந்ததுனாலதான் உங்களுக்குள்ள காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் கிடையாது. கணவன் மனைவி நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போதுதான் மனைவி கர்ப்பம் ஆவாள். அந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்தவர்கள் நீங்க தான். மறுஜன்மம் எடுத்து எடுத்து நரகத்தில் வரும்பொழுது அந்த சக்தியை இழக்கிறீங்க, ஆத்மான்றதை மறக்கிறீங்க, உடல் உணர்வுக்கு வர்றீங்க. அப்ப ஆத்மாவுடைய உண்மையான குணம் அன்பு, அமைதி, ஆனந்தம், அது கட்டாகுது. அப்ப ஆனந்தத்தை வெளியில தேடுற முயற்சியில சாத்தானுடைய சிற்றின்பத்துல மாற்றம், அது புத்தியை மயக்குது. சரியது தவறு எதுன்னு பகுத்தறியும் சக்தியை மனிதனை இழக்க வைக்குது. அதனால சாத்தானுடைய வழியை கடவுளின் வழின்னு நம்ப ஆரம்பிச்சிருச்சு. எல்லா மதங்களும் சாத்தான் உருவாக்குனதுதான், கடவுளுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. கடவுள் ஒருவர் தான், அவர் வருவது ஒரு முறைதான், அவர் கொடுப்பது ஒரே வழிதான், அது சொர்க்கத்திற்கு அழைச்சிட்டு போற வழி. அது அனைத்து மனிதர்களையும் இணைக்கிற வழி. மதங்கள் எல்லாம் பிரிக்கிற வழி. ஏற்கனவே ஒண்ணு இருக்கும், அது தப்புன்னு இன்னொன்னு வரும், இதுவும் அதே தப்பு தான் பண்ணும். யோபு நண்பர்கள் பேசிக்கிற மாதிரிதான் இன்னொன்னு வரும், அது தப்புன்னு சொல்லிட்டு இதுவும் அதே தப்பு தான் சொல்லும். சோ இப்ப கடவுள் கொடுக்கிற ஞானத்தை வைத்து நாம சொல்றோம், மீண்டும் ஆத்ம உணர்வுக்கு வந்துட்டா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணம் போயிடும். சோ அதுக்கு ஆத்மான்னு வந்து பரமாத்மாவின் நினைவிலே இருங்க அப்படின்னு கடவுள் சொல்றார். சோ இதுதான் இறைவனுடைய ஞானம். சரி, அப்படியே நம்ம அடுத்த அதிகாரமும் பார்த்துடலாம். நாற்பது படிங்க.
One second, brother.
ம்.